வணக்கம். Vasudevan, chairman, Athma social welfare trust மற்றும் Coolking eco recycling solutions, Tiruppur. இந்த பிளாஸ்டிக் ஷட்டரிங் மிஷின்ஸ், அதாவது பிளாஸ்டிக் பாட்டிலை உடைக்கும் இயந்திரங்களை வைத்து தொழில். இதுவரைக்கும் எத்தனையோ தொழில் கண் பார்வையில் எல்லார் பார்வையிலையும் படக்கூடிய வகையில் இருக்கும். ஒரு சில தொழில் எங்கே நடக்குது, எப்படி நடக்குது, அது என்ன தொழில் அப்படின்னு தெரியாத பல்வேறு தொழில் இருக்கு. அப்படிப்பட்ட ஒரு தொழில்தான் இந்த பிளாஸ்டிக் மறுசுழற்சி தொழில். இந்த பிளாஸ்டிக் மறுசுழற்சி என்பது இன்னைக்கு நேற்று ஆரம்பிச்சதில்லை. ஆண்டாண்டு காலமாக தலைமுறைகளாக இந்த பிளாஸ்டிக் மற்ற இரும்பு இதெல்லாம் பழைய இரும்பு கடை நடத்தி அதில் கலெக்ட் பண்ணி அதை நம்ம ரீசைக்கிளிங்க்கு கொடுத்துட்டு இருந்தாங்க. அந்த தொழில் அன்னைக்கு என்ன நடக்குது, எப்படி நடக்குன்றது யாருக்கும் தெரியாமல் இருந்தது. இன்னைக்கு அதிக அளவில் இந்த பிளாஸ்டிக் நம்ம மனித வாழ்வோடு கலந்துருச்சு. இன்னைக்கு பிளாஸ்டிக் பயன்பாடு இல்லாமல் மனித வாழ்வே இல்லை அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஒரு மெட்டீரியலை பேக் பண்ணுறதுலேருந்து, ஒரு மெட்டீரியலை கேரி பண்ணி கொண்டு வர்றதுலேருந்து, ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு ஒரு பொருளை கொண்டு செல்வதற்கு முதற்கொண்டு பயன்படுத்தக்கூடிய எல்லாமே பிளாஸ்டிக் மயம்தான். அப்போ அன்றாட வாழ்வில் நம்ம பயன்படுத்தி தேவை முடிந்தவுடன் தூக்கி வீசப்படும் அந்த பிளாஸ்டிக்கை எல்லாம் கலெக்ட் பண்ணி அதை மறுசூழற்சி செய்வதற்கு ஆயத்தப்படுத்தி அனுப்பும் தொழில்தான் இந்த பிளாஸ்டிக் ஷட்டரிங் தொழில். அப்போ இந்த தொழிலை செய்யணும் அப்படின்னு சொல்லிட்டு சொன்னால் யார் வேணாலும் இந்த தொழிலை செய்யலாம். பெரிய படிப்பறிவு தேவையில்லை. செய்வதற்குண்டான திறமையும் பணமும் இருந்தால் இந்த தொழிலை செய்ய முடியும். இந்த தொழிலை எல்லாரும் செய்யும் வகையில் நம்ம 1 HP, 2 HP, 3 HP சின்ன சின்ன இயந்திரங்களை வடிவமைத்திருக்கிறோம். இந்த இயந்திரங்கள் நீங்கள் வாங்கி இதில் பிளாஸ்டிக் பாட்டில் மட்டும்தான் உங்களால் உடைக்க முடியும். அதாவது பிளாஸ்டிக் பாட்டில், கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில், இந்த பிளாஸ்டிக் பேப்பர், பிளாஸ்டிக் கவர்ஸ், இந்த சாக்கு பை, இது போன்ற பிளாஸ்டிக்கை மட்டும்தான் இந்த 1 HP, 2 HP, 3 HP machine அரைக்க முடியும். என்ன காரணம் அப்படின்னு கேட்டால், இது ஒரு சிங்கிள் ஃபேஸில் இயங்கக்கூடியது. அந்த கெப்பாசிட்டிக்கு இதை மட்டும்தான் செய்ய முடியும். இதுலேயே இண்டஸ்ட்ரியல் அமைத்து இந்த தொழிலை ரொம்ப நல்லா பண்ணணும், அதிக லாபம் சம்பாதிக்கலாம். எல்லா விதமான பிளாஸ்டிக்கும் உடைக்கக்கூடிய இயந்திரங்களை நம்ம சப்ளை பண்ணுறோம். 5 HP, 10 HP, 15 HP, இது எல்லாமே அப்படிங்கிறது 3 ஃபேஸில் இயங்கக்கூடிய அதிக குதிரை திறன் கொண்டதா, அதிக ஹார்ஸ் பவர் கொண்ட மோட்டரை நம்ம பயன்படுத்துறதுனால இதில் வந்து பார்த்திங்கன்னா பாட்டில் இல்லாமல் இந்த PVC, CPVC, UPVC, HDPE இந்த மாதிரி ஹெவியான மெட்டீரியல்ஸ், அதாவது இந்த can, barrel, இந்த டேஷ்போர்டில் இந்த மாதிரியான மெட்டீரியல் எல்லாமே அதில் நம்ம அரைக்க முடியும். இப்போ வந்து நம்ம இந்த தொழிலை ஆரம்பிச்சிட்டோம். எங்களுக்கு இந்த பெட் பாட்டில் தான் ப்ரியாரிட்டி. அதனால் எங்களுக்கு இந்த தண்ணீர் பாட்டில் மற்றும் இந்த கூல்ட்ரிங்க்ஸ் பாட்டில் இதெல்லாம் கலெக்ட் பண்ணி தரம் வாரியாக பிரித்து நமது நிறுவனம் சொல்லும் வகையில் நீங்கள் தரமாக உடைச்சு கொடுத்தா அன்றைய சந்தை மதிப்பில் நம்ம எடுத்துக்கிறோம். அதாவது குறிப்பாக இன்னைக்கு ரேட்டு 42 ரூபா, 40 ரூபா இருந்தது, இப்போ 42 ரூபா இருக்குது. அப்போது சந்தை மதிப்பின்படி அந்த விலை நிர்ணயம் செய்யப்படும். நீங்கள் அந்த தயாரித்த பொருளை அன்றைய சந்தை மதிப்பில் நம்ம எடுத்துக்குவோம். இப்போ இந்த இயந்திரத்தை வாங்கி உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய அந்த பிளாஸ்டிக்ல வாங்கி உடைச்சி வச்சுட்டீங்க. நீங்கள் உடைச்சி வச்சிருக்கிற அந்த மெட்டீரியலை நமது நிறுவனம் சொந்த செலவில் அங்கே இருந்து அப்படிங்கிறது டிரான்ஸ்போர்ட் பண்ணிக்குவோம். நீங்கள் குறைந்தபட்சம் 1 டன் உடைச்சி வச்சிட்டீங்க அப்படின்னு தான் நமது நிறுவனத்தினுடைய வாகனம் வந்து நேரடியாக கொள்முதல் செய்யும். அல்லது நீங்கள் அங்கிருந்து அப்படிங்கிறது டிரான்ஸ்போர்ட்டில் புக் பண்ணிட்டீங்கன்னா அதற்குரிய தொகையை நமது நிறுவனம் வழங்கும். அப்போ உங்ககிட்ட இருந்து அந்த ப்ராடக்டை எடுத்துட்டோம், அதற்குரிய தொகை குறைந்தபட்சம் 15 நாள் ஆகும் உங்கள் அக்கௌண்ட்டுக்கு வர்றதுக்கு. இது எல்லாமே அப்படிங்கிறது ஒரு 10 ஆண்டு கால ஒப்பந்த அடிப்படையில் உங்களுக்கு நமது நிறுவனம் வாய்ப்பை வழங்குது. அக்ரிமெண்ட் செஞ்சு கொடுத்து இந்த தொழிலை உங்களை செய்விக்கிறது. அப்போ இந்த தொழிலை நீங்கள் செய்யும்போது சப்போஸ் உங்களுக்கு உங்கள் பகுதியில் பெட் பாட்டில் இல்லாமல் இன்னும் வெவ்வேறு பிளாஸ்டிக்லாம் கிடைக்குது, அதை உடைச்சா நீங்கள் யார்கிட்ட கொடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு கேள்வி இருக்கும்.
நீங்கள் உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய அனைத்து விதமான பிளாஸ்டிக்கையும் கலெக்ட் பண்ணி செக்ரிகேட் பண்ணி உடைச்சி வச்சிங்க அப்படின்னு சொன்னால் நமது நிறுவனம் அன்றைய சந்தை மதிப்பில் எல்லா பிளாஸ்டிக்குமே எடுப்போம். அதற்கு முன்னாடி நீங்கள் செய்ய வேண்டிய விஷயம் என்னென்னா, உங்ககிட்ட இருக்கக்கூடிய அளவு மற்றும் அந்த சாம்பிளை நீங்கள் கம்பெனிக்கு கொரியர் பண்ணீங்கன்னா தரம் பரிசோதிக்கப்பட்டு உங்களுக்கு அன்றைய சந்தை மதிப்பில் நம்ம அதை எடுத்துக்குவோம். அதனால் பெட் பாட்டில் ப்ரியாரிட்டியில் இருக்குது. மற்ற பிளாஸ்டிக்கும் நமது நிறுவனம் எடுத்துக்கொள்ளும். அதில் இந்த தொழிலை நீங்கள் செய்யணும் அப்படின்னு சொன்னால் முதலீடு செய்து இயந்திரத்தை வாங்கணும். உங்கள் பகுதியில் கிடைக்கக்கூடிய பிளாஸ்டிக் பொருட்களை எல்லாம் சேகரித்து தரம் பிரித்து நமது நிறுவனம் கொடுக்கும் வழிகாட்டுதலின்படி அதை உடைத்து வைத்தால் நமது நிறுவனம் நேரடியாக கொள்முதல் செய்யும். இந்த தொழில் எளிமையான தொழிலா? நிச்சயமா எளிமையான தொழில். இந்த தொழிலை ஆரம்பிக்கணும் அப்படின்னு சொல்லி சொன்னால் ஒரு குறைந்தபட்சம் ஒரு 2-2.5 லட்சம் ரூபாய் முதலீடு இருந்தால் ஸ்டார்ட் பண்ணலாம். அதிகபட்சமாக அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, ஒரு 20 லட்சம் 30 லட்சம் போட்டு கூட இந்த தொழில் நடத்தலாம். இந்த தொழிலில் கிடைக்கக்கூடிய லாபம் கிலோவிற்கு 8 ரூபாயிலிருந்து 10 ரூபாய் கிடைக்கும். நிறைய நபர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னு வச்சுங்க, இந்த தொழிலை பற்றி தெரியாதனால ரொம்ப குழப்பத்தில் இருப்பீங்க. நிறைய பேர் உங்களை குழப்பி விடுவாங்க. இந்த வியாபாரம் செய்தால் நம்ம நஷ்டமாயிரும், இந்த வியாபாரத்தில் அவ்வளோலாம் லாபம் இருக்காதுன்னு. ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்குங்க. ஒரு தொழிலை பற்றி முழுமையான ஆய்வை மேற்கொண்டு அந்த ஆய்வில் அந்த தொழிலினுடைய ரிஸ்க் ஃபேக்டரையெல்லாம் கால்குலேட் பண்ணி எந்த அளவிற்கு வாய்ப்பு இருக்கிறது என்றதையெல்லாம் நம்ம ஆராய்ந்த பிறகுதான் அந்த தொழில் வாய்ப்பையே நம்ம வந்து இந்த யூடியூப்பை யூஸ் பண்ணி உங்களுக்கு சொல்லுவோம். இந்த தொழில் பொறுத்த வரைக்கும் எந்த காலத்திலையும் தோல்வி அடையாத தொழில், தோல்வியே இல்லாத தொழில், வெற்றி வாகை சூடக்கூடிய தொழில், குறைந்த முதலீட்டில் அதிக லாபம் தரக்கூடிய தொழில், அதிக போட்டி இல்லாத தொழில், உங்கள் பகுதியில் அதிக பேர் பார்த்திராத தொழில். அதனால் இப்படிப்பட்ட ஒரு தொழிலை உங்களுக்கு அறிமுகப்படுத்துவது மட்டுமல்லாமல் அந்த தொழிலை தொடர்ந்து நடத்துவதற்குண்டான வழிவாய்ப்புகளை உருவாக்கி கொடுத்து உறுதுணையாக நின்று நீங்கள் சேகரித்து உடைக்கும் அந்த பிளாஸ்டிக் துகள்களை எல்லாம் எங்கள் நிறுவனமே முறையாக BUYBACK எடுத்து அதற்குரிய தொகையை உங்களுக்கு வழங்கி கொண்டிருக்கிறது. இது 10 ஆண்டு கால ஒப்பந்த அடிப்படையில் செய்வது மட்டுமல்லாமல் EMI வசதியில் இயந்திரங்களை கேட்பவர்களுக்கு 50% அவங்க பணம் கட்டினா போதும், மீதி 50% சுலப தவணையில் இந்த இயந்திரங்களை நம்ம கொடுத்துட்ருக்குறோம். இன்னைக்கு வங்கி கடன் பெற்று தொழில் தொடங்குவது என்பது எளிதான காரியம் அல்ல. ஆனால் நமது நிறுவனம் சிரமம் இல்லாமல் எளிதாக EMI வசதியில் இந்த இயந்திரங்களை கொடுக்கிறது. அதனால் நீங்கள் சுய தொழில் செய்யணும், வாழ்க்கையில் முன்னேற வேண்டும், அதிக பணம் சம்பாதிக்க வேண்டும், ஒரு நல்ல தொழிலை தேர்ந்தெடுக்க வேண்டும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த பிளாஸ்டிக் பெட் பாட்டில் ஷட்டரிங் தொழிலை ஆரம்பிங்க. நிச்சயமாக இந்த தொழில் மூலம் எதிர்காலத்தில் நீங்கள் ஒரு தலை சிறந்த தொழிலதிபராக மாற முடியும். எப்படி? உங்கள் சந்தேகங்களுக்கான கேள்விகளை நேரில் சந்தித்து என்னோடு கலந்து ஆலோசித்து இந்த தொழிலை நீங்கள் தொடங்கலாம். நன்றி, வணக்கம்.